அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம அந்த லெந்து நாளில் இருக்கிறோம். இந்த லெந்து நாட்களில் சிலுவை தியானத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த சிலுவை தியானத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம தியானிக்கிறது பார்த்திங்கன்னா ஆண்டவரோட சிலுவை பாடலில் ஆண்டவர் சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகள். முதலாவது வார்த்தை என்னென்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் மன்னிப்பு கேட்கிறவராக இருந்தார். நம்மளுடைய பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லா காரியத்தையும் அவர் சிலுவையில் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறாரு. அப்போ அந்த பரிசேயர், ஆயக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து ஆண்டவரை கொலை செய்யணும், ஆண்டவரை வந்து சிலுவையில் அறையணும்னு சொல்லி வைராக்கியமாக நின்று ஆண்டவரை சிலுவையில் அறையிறதுக்காக ஒப்பு கொடுக்குறாங்க. இந்த இந்த பாவம் எங்கள் மேலே எங்கள் பிள்ளைகள் மேல் வரட்டும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக பரிந்து பேசுகிறார் பிதாவிட்ட. பிதாவே இவங்க செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் அப்படி ஆண்டவர் கேட்குறாரு. ரெண்டாவது வார்த்தை பார்த்தீங்கன்னா, நீ என்னோட என் பரதேசியில் இருப்பாய் என்று சொல்லி அந்த கள்ளனை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார். அந்த கள்ளன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாவங்களை உணர்ந்து, ஆண்டவரே உங்களுடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளுன்னு சொல்லி தன்னுடைய பாவங்களை ஒப்பு கொடுத்தான். ஒப்பு கொடுத்த உடனே ஆண்டவர் அவனை சொல்கிறாரு, நீ என்னுடைய பரதேசியில் இருப்பாய் என்று அவனுக்கு ஆண்டவர் இந்த சிலுவையின் பாடுகள் மத்தியிலையும் ஆண்டவர் அவனை வந்து தன்னுடைய ராஜ்யத்தில் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இன்னொரு இன்னொரு கள்ளன் வந்து அவன் வந்து தன்னுடைய பாவங்களை அவன் ஆண்டவர்கிட்ட சொல்ல மாட்டான். இவன் வந்து நம்ம வந்து பாவம் செஞ்சுருக்கோம், இவர் பாவம் செய்யாமல் இவ்வளவு தண்டனை அனுபவிக்கிறாருன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்பான். இவர் தான் தெய்வம் ஐயா என்று அவன் விசுவாசித்து சொல்லும்போது அவனோட அவனை வந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில் அவர் சேர்த்துக்கொள்வார். மூணாவது வார்த்தை என்னன்னா, தன்னுடைய தாய்க்கு செய்கிற கடமையை இயேசு கிறிஸ்து செஞ்சு முடித்தார். தன்னுடைய அன்பு சீசனை பார்த்து தன் தாயை நோக்கி இதோ உன் மகன் என்று சொல்லி, அந்த சீசனை பார்த்து இதோ உன் தாய் என்று சொல்லி அவரை வந்து தாய்க்கு செய்கிற கடமைகள் எல்லாத்தையும் அந்த சீசன்கிட்ட ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய ஊழிய நாட்களில் அவர் தன்னுடைய தாய்க்கு செய்கிற கடமை எல்லாத்தையும் அவர் சரியாக செஞ்சார் ஊழிய காரியங்கள்லையும். கடைசி நேரத்தில் நம்முடைய ஆவியை வந்து பிதாவிடத்தில் ஒப்பு கொடுக்குறோம்னு தெரிஞ்சு அவர் வந்து தன் தாய்க்கு கடைசி காலத்தில் ஒரு அரவணைப்பு, பாதுகாப்பு சொல்லி ஒரு சீசனை வந்து கொடுத்தாரு. அதுதான் மூணாவது வார்த்தை. நாலாவது வார்த்தை பார்த்தீங்கன்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், ஏலி ஏலி லாமா சபஸ்தானி என்று சொல்லி ஆண்டவர் சத்தமாக உரைச்சார். இது பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவம் முழுவதும் அவர் மேலே சுமத்தப்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா பிதாவானவர் அவர் ஊழியம் பார்க்குற எல்லா நேரத்துலையும் கூட இருந்தார். அவர் எல்லா காரியங்களிலும் பிதாவானவர் விட்டு அவர் பிரியவே இல்லை. ஆனால் அந்த பாவம் முழுவதும் வரும்போது அவர் வந்து தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். அந்த வேதனை தாங்காம தான் ஆண்டவர் அவங்க என்னெல்லாம் செய்யும் போதும், நிந்திக்கும் போதும், அடிக்கும் போதும், தன்னுடைய ரத்தங்கள்லாம் சிந்தும் போதும் அவர் ஆண்டவரை வந்து கைவிட்டுட்டேரேன்னு கேட்கல. ஆனால் தன்னுடைய பிதா வந்து முகத்தை மறைக்கும் பொழுது அவரால் அது தாங்க முடியல. அதான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கேட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வார்த்தை தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் தாகம்னா அவர் வந்து ஆத்மா தாகம். அவங்க இஸ்ரவேலர்கள் வந்து இப்படி இருக்காங்களே, தெரியாமல் அறியாமல் இப்படி பாவம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க ஆத்மா தாகத்தில் ஆண்டவர் பேசினார். இவங்கெல்லாம் ஆண்டவர் ராஜ்யத்தில் வரணும், இவங்களுக்காக தான் நான் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்துறேன் என்று சொல்லி அவங்க மேலே அவர் பரிதவிப்பா பரிதவிப்பா அந்த தாகமாக இருக்கிறேன்னு சொன்னார். அவங்கெல்லாம் கர்த்தருடைய ராஜ்யத்தில் வரணும்னு சொல்லி ஒரு தாகத்தோட ஆண்டவர் அந்த தாகமாக இருக்கிறேன் என்று வார்த்தையை சொன்னார். ஆறாவது பார்த்தீங்கன்னா முடிந்தது என்று சொன்னார். ஆண்டவர் வந்து இந்த பூமியில் வந்து ஒரு மனித குமாரனாக பிறந்து நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து அவர் பலியாக நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரியாக அவர் எல்லா காரியத்தையும் செஞ்சு முடித்தார். அதனால் முடிஞ்சது என்று சொல்லி அந்த ஆறாவது வார்த்தை சொன்னார். ஏழாவது வார்த்தை பார்த்தீங்கன்னா பிதாவிட்ட தன்னை ஒப்பு கொடுக்கிறார். பிதாவினிடத்தில் தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறார். அதான் ஏழாவது வார்த்தை. பிதாவின் இடத்துல தன்னை எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொல்லி தன்னுடைய ஆவி வந்து பிதாவின் இடத்துல ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். இவ்வளவாய் நம்ம மேலே அன்பு கூர்ந்து மனி பிதாவானவர் தன்னுடைய ஒரே குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி நம்ம பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாத்துக்காகவும் அவர் நொறுக்கப்பட்டு அடிக்கப்பட்டார். எவ்வளோ பெரிய ஒரு மீட்பு பார்த்தீங்களா? அந்த ஆதாம் காலத்தில் செஞ்ச பாவம் தொடர்ந்து மனுஷனை பிடிச்சிக்கிட்டே வந்துச்சு. ஆனால் ஆண்டவர் அந்த சிலுவை மரணத்தில் அந்த பாவத்தை ஜெயிச்சார். பாவத்தை தன்னுடைய மரணத்தினாலே ஜெயிச்சார் இயேசு கிறிஸ்து. அது ஒரு பெரிய மீட்பு. அந்த மீட்பை நம்ம இன்றளவும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த மீட்பை வந்து நம்ம எல்லாரும் பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவரை விசுவாசிக்கணும். யார் தன்னுடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு எல்லாருக்கும் நித்திய ஜீவன் உண்டு. அவரை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் நித்திய ஜீவன் உண்டு. நம்ம எல்லாரும் அவரை விசுவாசித்து நம்ம பாவங்கள் அக்கிரமங்கள் நம்முடைய வன்மையான குணங்கள் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவர் சமூகத்தில் நம்ம வந்தோம்னா நமக்கு நித் நித்திய ஜீவன் கண்டிப்பாக உண்டு என்று ஆண்டவர் நமக்கு அந்த சிலுவையில் எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சிட்டார்.
சவுண்டே இல்லை.
ஆண்டவர் வந்து நம்மளை ஒரு பரலோகத்துக்கு நித்திய ஜீவன் பெறுவதற்கு எல்லா காரியத்தையும் சிலுவையிலே செஞ்சு முடிச்சிட்டாரு. நம்ம அதை மெய்யாக நம்ம அறிஞ்சு கொண்டு ஆண்டவர் இடத்துல கிட்டி சேருவோம். பெரிய காரியங்களை ஆண்டவர் நமக்கு செய்வார். நம்ம பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.